அனைவருக்கும் வணக்கமுங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா தெற்கு பார்த்தா ஒரு அஞ்சு சென்ட் இடமுங்க. இண்டிவிஜுவல் போரோடு வந்துடுதுங்க. இந்த இடம் எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம கோபி குள்ளம்பாளையத்தில் இருக்குதுங்க. நம்ம குள்ளம்பாளையத்தில் இருந்து குள்ளம்பாளையம் ஹைவேஸ், அதாவது ஃபோர்வே ஹைவேஸ்லேருந்து வந்து பார்த்துட்டிங்கன்னா எக்ஸாக்டாக ஒரு ஏழ்நூறு அடி தூரத்தில் இருக்குதுங்க. மீட்டர் கணக்கு பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு மீட்டர் வச்சுக்கலாங்க. ஒரு ஏழ்நூறு அடி டிஸ்டன்ஸில் இருக்குதுங்க. சுற்றி வந்து பார்த்துட்டிங்கன்னா விஐபி குடியிருப்புங்க. ரொம்ப அமைதியான இடம். பைபாஸ்லேருந்து பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாக்டாக ஒரு ஏழ்நூறு அடியிலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. தெற்கு பார்த்த இடமுங்க. எல்லாம் குடியிருப்புக்கு தாங்க. அருமையான இடம் பாருங்கள். எல்லாம் விஐபி குடியிருப்பு தான். நம்ம பக்கத்து இதுதான் நம்ம இடங்க. தெற்கு பார்த்த இடமுங்க. இண்டிவிஜுவல் போரோடு வந்துடுதுங்க. ஈசானியில் போர் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துக்கு லேண்ட் ஓனர் சொல்கிற ரேட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா பன்னெண்டு லட்ச ரூபா கேட்குறாருங்க சென்ட்டு. ஒரு சென்ட்டோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. உடன்கரையம் செய்கிற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா அனுசரித்து பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காருங்க. நேரில் உட்காந்து நம்ம பேசிக்கலாம். அருமையான இடமுங்க. பாருங்கள், நம்ம நம்ம இடத்துலேருந்து பைபாஸுக்கு நான் காட்டிடுறேன். எக்ஸாக்டாக ஒரு ஏழ்நூறு அடி டிஸ்டன்ஸ்லேயே பைபாஸ் வந்துடுது. நான் பைபாஸையும் கூப்பிட்டு போய் உங்களுக்கு காட்டிடுறேன். பாருங்கள், அருமையான இடம். கோபி பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்ப நியருங்க. குள்ளம்பாளையத்துலேருந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோபி பஸ் ஸ்டாண்டுக்கு எக்ஸாக்டாக ரொம்ப அதிகம்னு பார்த்தா கூட நாலு கிலோமீட்டர் தான் வருங்க. நாலு கிலோமீட்டர் வராதுங்க. அருமையான இடங்க பாருங்கள். தெற்கு பார்த்த இடங்க. இண்டிவிஜுவல் போரோடு வந்துடுது. இந்த இடத்துக்கு லேண்ட் ஓனர் சொல்கிற ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்ச ரூபா கோட் பண்ணுறாருங்க சென்ட்டு. நம்ம உடன் செய் உடன்கிரையம் செய்கிற பட்சத்தில் வந்து அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காருங்க. இந்த இடம் தேவைப்படுற நண்பர்கள் யாராக இருந்தாலும் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இப்போ நம்ம பைபாஸ் போய் பார்த்துடலாங்க. இதான் குள்ளம்பாளையம் ஃபோர் ஹைவேஸ் நாலு ரோடுங்க. பாருங்கள், இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இது மேவரம் வந்து போகிற ரோடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சக்தி போகிற ரோடுங்க. கோபி பஸ் ஸ்டாண்டு போகிற ரோடு. இது கோபி பஸ் ஸ்டாண்டு போகிற ரோடுங்க. இங்கேருந்து எக்ஸாக்டாக ஒரு மூணு கிலோமீட்டர் தான் வருங்க. நான் நாலு கிலோமீட்டர் சொல்லியிருக்கேன். பாருங்கள், நாலு ரோடு. அருமையான இடங்க. ஒரு ஏழ்நூறு அடி தானங்க நம்ம இடத்துக்கு இங்கேருந்து. கண்டிப்பாக இந்த இடத்த தேவைப்படுற கஸ்டமர் யாராக இருந்தாலும் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
நீங்களும் எங்கள் சேனலை விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you viewer.